பொதுவாக இந்த இது பண்ணும் பொழுதே என்னன்னா நல்லா முதல்ல பசிக்க ஆரம்பிச்சோம். இவங்களுக்கு ரெண்டாவது சிகிச்சையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா நல்லா கரெக்டான எனக்கு செரிமானம் ஆகுது, மோஷன் ஃப்ரீயாக இருக்குது, அந்த மாதிரி விஷயம்லாம் சொல்லிடுவாங்க. ஹார்டாக இருக்கும் சிலருடைய கால், அதை சாஃப்ட் ஆக்குறதுக்காகவும், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கால் பாதத்து வழியாக தான் முத விட இப்போ அளவுல குறைஞ்சிருக்குது. ஏதாவது பேனா எடுத்து போடலாமான்லாம் நோண்டி பேசணும்னு சொல்லி வருவாங்க. அதுபோல வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இவருக்கு ஸ்மால் இன்டெஸ்டைன்ல தான் டிஸ்டர்பன்ஸே மெயினாக இருந்துச்சு. சரிங்களா? இப்போ இன்டெஸ்டைன் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பாக இந்த ஏரியா முழுவதுமே வந்து இன்டெஸ்டைன் தான், அதாவது ஸ்மால் இன்டெஸ்டைன் தான். ஓகேங்களா? பொதுவாக இந்த இது பண்ணும் பொழுதே என்னன்னா நல்லா முதல்ல பசிக்க ஆரம்பிச்சோம்.
சரி.
அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த இன்டெஸ்டைன்லாம் ரெடி பண்ணும் பொழுது மோஷன் வந்து திரும்ப நார்மலாகவே ஃப்ரீயாக போக ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா பசிக்க ஆரம்பிச்சிடும். இந்த ட்ரீட்மெண்ட்ல சில கண்டிஷன்ஸ் வந்து நிச்சயமாக வந்து பேஷண்ட்ஸுக்கு வரும் பொழுதே கொடுப்போம். என்ன அப்படின்னா, சாப்பிட்டதுக்கு அப்புறம் 2 மணி நேரம் கேப் இருக்கணும். இந்த ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டீங்கன்னாலும் எடுத்ததுக்கு அப்புறம் 2 மணி நேரம் கழிச்சு தான் சாப்பிடணும். இதுதான் மிக முக்கியமான கண்டிஷன்.
ஓகே.
அதுக்கப்புறம் இந்த ட்ரீட்மெண்ட்டுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா வந்து கால் வாஷ் பண்ணுவோம். சுடுதண்ணி வச்சு அதில் சால்ட்டு போட்டு அந்த மாதிரி வந்து வாஷ் பண்ணுவோம்.
பார்க்கலாம் சார்.
அப்படி ஒவ்வொரு பேஷண்ட்டுக்கும் ட்ரீட்மெண்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த மாதிரி வாஷ் பண்ணிட்டு அப்புறம் தான் ட்ரீட்மெண்ட்டுக்கே போவோம். அது முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா கால் பாதத்தை சுத்தப்படுத்துறதுக்காகவும், ஹார்டாக இருக்கும் சிலருடைய கால், அதை சாஃப்ட் ஆக்குறதுக்காகவும், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கால் பாதத்து வழியாக தான் பாசிட்டிவ் எனர்ஜி உள்ளே போகுது, நெகட்டிவ் எனர்ஜி வெளியில வருது இல்லையா? அப்போ அந்த இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சால்ட்டில் வச்சு பண்ணும் பொழுது கிளியர் ஆயிரும். அப்போ சால்ட்டு போட்டு பண்ணும் பொழுது நெகட்டிவ் எனர்ஜி ஃபுல்லாக வெளியே போயிடும், கால் சாஃப்டாக இருக்கும். நம்ம ட்ரீட்மெண்ட் பண்ணும் பொழுது அவங்களுக்கு சீக்கிரமாக ரெக்கவர் ஆகும்.
ஓகே.
இதை ஒவ்வொரு பேஷண்ட்டுக்குமே நீங்கள் பண்ணதுக்கப்புறம் வீட்டில் போய் நைட்டு படுத்து தூங்கும் பொழுது இந்த மாதிரி வந்து சுடுதண்ணி வச்சு சால்ட்டு போட்டு கால் வந்து ஒரு 10 நிமிஷம் அந்த ஹாட் வாட்டரில் வச்சுருந்து டிப் பண்ணி எடுத்துட்டு அப்புறமா வந்து டவல் வச்சு தொடச்சிட்டு அவங்க போய் நைட்டு படுத்து தூங்க போயிடலாம். நல்லா ஆழ்ந்த தூக்கம் வரும். ஃபீவர் இருந்துச்சுன்னா சரியாயிரும். உடம்புக்குள்ள உள்காய்ச்சல் இருந்தால் சரியாயிரும். அப்புறம் வந்து உடம்பு ஃபுல்லாக ஜாயிண்ட் பெயின் இருக்குதுன்னா அதுலேயே சரியாயிரும். அதை ஸ்கிராப் பண்ணி அந்த ஏரியாவை ஃப்ரீ பண்ணிடுறோம். பண்ணிட்டு திரும்பவும் நாங்கள் தடவி பார்ப்போம். தடவி பார்த்து அங்கே கிறிஸ்டல் நாட்டு நெட்டு ஏதாவது தெரியுதான்னு பார்ப்போம். ஓகேங்களா? அது இல்லை அப்படின்னா ப்ராப்ளம் இப்பயே சால்வ் ஆயிடுச்சுன்னு அர்த்தம்.
ஓகே.
சரிங்களா? லைட்டாக இருக்குது அப்படின்னா அதான் அதை வந்து அடுத்த சிகிச்சையில் அடுத்து கிளியர் பண்ணுவோம். ஏன்னா ஒரு சில ப்ராப்ளத்தை ஒரு சில கிறிஸ்டல்ஸ் நாட்ஸை ஒரே சிட்டிங்கில் உடைச்சிடலாம். ஒரு சில ப்ராப்ளங்களை ஒரு சிட்டிங்கில் உடைக்க முடியாது, அடுத்தடுத்து தான்.
ஓ.
சரிங்களா? அவ்வளோதான் விஷயம். அதனால சப்போஸ் இன்னும் தெரியுதுன்னா திரும்பவும் நாங்கள் நல்லா அதை க்ரஷ் பண்ணி, ஓகேங்களா, நல்லா நாட்டெல்லாம் உடைச்சிட்டு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கிளியர் பண்ணி விடுவோம்.
ஓகே.
ஓகேங்களா? அதான் இதோட இது. முத விட இப்போ அளவுல குறைஞ்சிருக்குது. அப்போ இன்னும் நல்லா பண்ணணும்னா நல்லா வந்து அந்த இடத்துல நல்லா குறைக்கலாம். அப்படி இல்லைன்னா என்ன பண்ணலாம், அடுத்த சிட்டிங் தான்.
சரிங்களா?
ஏன்னா ஒரே சமயத்துல வச்சு குடஞ்சு இங்க வந்து டேமேஜ் ஆகிடக்கூடாது காலை.
ஓகே.
ஓகேங்களா? அதனால என்ன பண்ணுவோம், ஒவ்வொரு சிட்டிங்லையும் கொஞ்சம் கொஞ்சமா நாட் வந்து ரிலீஸ் ஆகும், அதை கிளியர் பண்ணுவோம். அப்போ அடுத்தடுத்த சிட்டிங்ல அப்படியே ரெக்கவர் ஆவாங்க. பொதுவாக இந்த மாதிரி கம்ப்ளைண்ட்டை நாங்கள் என்ன சொல்லுவோம்னா, ஒரு 6 சிகிச்சை 8 சிகிச்சையில வந்து பார்த்தீங்கன்னா நல்லாவே ரெடி ஆயிரும், நல்லா கிளியர் ஆயிரும். இவங்களுக்கு ரெண்டாவது சிகிச்சையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா நல்லா கரெக்டாக எனக்கு செரிமானம் ஆகுது, மோஷன் ஃப்ரீயாக இருக்குது, அந்த மாதிரி விஷயம்லாம் சொல்லிடுவாங்க. ஆனால் அந்த நாட்ஸ் எல்லாம் ரிலீஸ் ஆகி அடையாளம் கிளியர் ஆகிறதுக்கு ஒரு 6 சிட்டிங்காவது அவங்களுக்கு தேவைப்படும். அதான் அவசியம். இப்போ திரும்பவும் வந்து ஸ்மால் இன்டெஸ்டைன்ல தெரிஞ்ச அந்த நாட்ஸை வந்து நல்லா வந்து ரிலீஸ் பண்ணுறோம். இது இந்த மாதிரி வந்து டூல்ஸ்ல வந்து பண்ணலாம். இப்போ வீட்டில் இருக்கிறவங்க நிறைய நம்ம பேஷண்ட்ஸே வந்து பார்த்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா, ஓ இதே போல பண்ணா சரியா வருமா அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் ஏதாவது ஸ்பூனு, பேனா அந்த மாதிரிலாம் எடுத்து நோண்ட ஆரம்பிச்சிருவாங்க. ஆக்சுவலி அந்த மாதிரி பண்ணக்கூடாதுன்னு தான் நாங்கள் சொல்றோம். பண்ணுனா வந்து அந்த சமயத்துல உங்களுக்கு சிம்டம்ஸ் மாறி ரெக்கவர் ஆகலாம். ஆனா ரூட் காசஸை கண்டுபிடிச்சு பண்ணக்கூடிய ட்ரீட்மெண்ட் மெத்தட் இந்த மெத்தட். அதனால சில ப்ரொசீஜர் இருக்கு, அதை அப்படி பண்ணுனாதான் சரியா வரும்.
சரியா.
அந்த மாதிரி வந்து நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது பேனா எடுத்து போடலாமான்லாம் நோண்டி பேசணும்னு சொல்லி வருவாங்க. அந்த மாதிரி பண்ணக்கூடாது. இந்த டூல்ஸை பத்தி கேட்டீங்க இல்லையா, இந்த டூல்ஸை பொறுத்தளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் இதை வந்து பயிற்சியும் கொடுக்குறோம், ட்ரைனிங்கும் கொடுக்குறோம்.
ஆமா.
இதுல வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றுமே ஒவ்வொரு ஷேப் இருக்கும். இந்த ஒவ்வொரு ஷேப்பும் என்னன்னா